Welcome back to our channel Guidance for Learning. இன்றைக்கி நம்ம வீடியோவில் fifth standard Tamil term three unit three தலைமை பண்பு இந்த லெசனோட ஒர்க் புக் ஆன்சர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன், முதல் எழுத்தை மாற்றுவேன், விடையை எழுதுவேன். ஃபர்ஸ்ட் ஒன்னோட ஆன்சர் கொடுத்துருக்காங்க. Then second one, மக்கள் அதிகம் கூடினால். ஆன்சர் கூட்டம். தென் விவசாயம் என்பது ஒரு தொழில். அடிபட்டவருக்கு செய்ய வேண்டியது உதவி. துவர்ப்பு என்பது சுவை. தென் படிப்பேன் கண்டுபிடிப்பேன். ஃபர்ஸ்ட் ஒன், காலை மாலை இரண்டிலும் உண்டு லை. தென் வறுமை நேர்மை இரண்டிலும் உண்டு மை. தென் வரப்பு கலப்பை. ஆன்சர் இப். பள்ளி பட்டி. ஆன்சர் பா. கண் மண். ஆன்சர் இன். தென் புதன் புவி. ஆன்சர் பு. நிர்வாகம் செய்ய தேவை. ஆன்சர்ஸ் நோட் பண்ணியிருக்க லெட்டர்ஸ் எல்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா தலைமை பண்புன்னு கிடைக்கும். ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. தென் பத்திக்கு பொருத்தமான தொடரை தேர்ந்தெடுப்பேன், எழுதுவேன். ஃபர்ஸ்ட் ஒன்னோட ஆன்சர் அனைவருக்கும் பிடித்தமானவர். Then second one, சமூக பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்துபவர். Then third one, துன்புறுவோர் மீது அன்பு காட்டுபவர். நெக்ஸ்ட் ஒன், நான் தலைவரானால் செய்வதை எழுதுவேன். ஃபர்ஸ்ட் ஒன், காலை வழிபாட்டு கூட்டத்தில் நான் எல்லாரையும் உற்சாகப்படுத்துவேன். தென் பள்ளி வளாகம் தூய்மையாக இருக்க நான் சுத்தம் செய்வேன். நெக்ஸ்ட் ஒன், பள்ளியின் குடிநீர் குழாய் மற்றும் கழிப்பறை குழாயில் தண்ணீர் வீணாகினால் நான் திறந்த குழாயை மூடி வைப்பேன். நெக்ஸ்ட் ஒன், என் நண்பர்கள் உணவை கீழே கொட்டினால் நான் கொட்டக்கூடாது என்று ஆலோசனை கூறுவேன். நெக்ஸ்ட் ஒன், புத்தகத்தில் தேடி எழுதுவோம். எந்த ஊரில் நிர்வாகி தேர்வுக்கான போட்டி நடைபெற்றது என்பதை எழுதுக. ஆன்சர் செந்தூர் என்னும் ஊரில் நிர்வாகி தேர்வுக்கான போட்டி நடைபெற்றது. நெக்ஸ்ட் ஒன், ஊர் தலைவர் பூவண்ணனை நிர்வாகியாக தேர்ந்தெடுக்க காரணம் என்ன? ஆன்சர் எதிர்கால சிந்தனை, சமூக பொருளாதார முன்னேற்றம் மற்றும் மக்களிடம் பரிவு காட்டும் தன்மை. Then next one, Balan தொழில் சார்ந்த பயிற்சிகளை யாருக்கு கொடுத்தார் என்பதை எழுதுக. ஆன்சர், ஸோ கொஸ்டினில் பாலன் இருக்க பிளேஸில் பூவண்ணன் நோட் பண்ணிக்கோங்க. ஆன்சர்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. பூவண்ணன் திறமைசாலிகளை தேர்ந்தெடுத்து தொழில் சார்ந்த பயிற்சிகளை கற்றுக் கொடுத்தார். Then next one, Poovannan சில குடும்பங்களுக்கு எவற்றை கற்றுக் கொடுக்க ஏற்பாடு செய்தார்? ஆன்சர் கல்வியுடன் கலைகளையும் கற்றுக் கொடுக்க ஏற்பாடு செய்தார். Then next one, படங்களுக்கு ஏற்ற இணைச்சொற்களை எடுத்து எழுதுவேன். ஃபர்ஸ்ட் ஒன் ஓங்கி உயர்ந்த. செகண்ட் ஒன் நீரும் நெருப்பும்.
தென் ஏற்ற இறக்கம், கல்லும் முள்ளும். நெக்ஸ்ட் ஒன் படங்களையும் சொற்களையும் கொண்டு தொடர்களை எழுதுவேன். ஆன்சர் அணில் மரத்தில் ஏறி இறங்கி விளையாடியது. நெக்ஸ்ட் ஒன் ஆறு வளைந்து நெளிந்து செல்கிறது. நெக்ஸ்ட் ஒன் குரங்குகள் அங்கும் இங்கும் தாவி விளையாடியது. Then last one செடி வாடி வதங்கி காணப்படுகிறது. தென் உரையாடலை இணைச்சொற்களால் நிரப்புவேன். ஃபர்ஸ்ட் ஒன் ஆன்சர் ஓங்கி உயர்ந்து. Then second one பச்சை பசேலென்று. Then third one பரந்து விரிந்த. Then last one வளைந்து நெளிந்த. தென் பத்தியை படிப்பேன், விடையளிப்பேன். எதிரும் புதிருமாக இருப்பவர்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஆ பாபு கோபு. தென் பாபுவுக்கு பிடித்தவை. ஆன்சர் ஆப்ஷன் ஆ வெள்ளைப்பூக்கள், பொம்மை. Then third one பத்தியில் இடம்பெற்ற இணைச்சொற்களை எடுத்து எழுதுக. ஆன்சர் பச்சை பசேலென்ற, எதிரும் புதிருமாக, செக்கச் சிவந்த, வெள்ளை வெளேரென்ற. தென் நீ கோபுவாக இருந்தால் என்ன செய்திருப்பாய்? ஆன்சர் நானும் கோபு செய்தது போலவே செய்திருப்பேன். தென் படிப்பேன் மின்னுவேன். அட்டவணையை படிப்பேன், விடை எழுதுவேன். தாவரங்களிலிருந்து கிடைப்பவை. ஆன்சர் சூரியகாந்தி, பஞ்சு, மிளகு, சுண்டல், பூசணி, கரும்பு, பூக்கள், உளுந்து. தென் து எழுத்துக்குள்ள சொற்கள். ஆன்சர் துண்டு, விருந்து, துடுப்பு, உளுந்து. தென் சொற்களை இணைத்து தொடர் படிப்பேன். ஸோ சேர்த்து ரீட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வாழும் வீடு, நாங்கள் வாழும் சிற்றூர், இந்த மாதிரி ரீட் பண்ணிக்கோங்க. தென் படிப்பேன் சிறகடிப்பேன். ஃபர்ஸ்ட் ஒன் வாத்து உருவாக்க நினைத்தது என்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஆ நீச்சல் குளம். தென் வாத்து குளத்தில் என்ன செய்தது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ நீந்தியது. Then next one செய்யலாமே. இது எந்த நாள் என்று எழுத தமிழினிக்கு உதவுங்களேன். ஃபர்ஸ்ட் ஒன் சுதந்திர தினம். Then second one குழந்தைகள் தினம். Then third one மாட்டுப் பொங்கல். தென் ஃபோர்த் ஒன் கலை திருவிழா. ஃபிஃப்த் ஒன் ஆண்டு விழா. Then next one சிட்டுக்குருவிகள் தினம். தென் தமிழினிக்கு உதவுங்களேன். இது எனது ஊஞ்சல், நாங்கள் அனைவரும் ஊஞ்சல் ஆடி கொண்டிருக்கிறோம். நெக்ஸ்ட் ஒன் இது எனது சிற்றுண்டி, நாங்கள் அனைவரும் சிற்றுண்டி சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். நெக்ஸ்ட் ஒன் இது எங்கள் வகுப்பறை, நாங்கள் அனைவரும் படித்து கொண்டிருக்கிறோம்.
தென் முன்பிருந்தா பின்பிருந்தா எப்படி படிக்கலாம், தமிழினிக்கு உதவுவோமா? ஃபர்ஸ்ட் ஒன், நரி பிடித்த முயல் முன்பிருந்து. தென் வடைக்கடையில் வளையல், ஆன்சர் பின்பிருந்து. பானை மேலே பந்து, ஆன்சர் முன்பிருந்து. பல்லி விழுந்த தட்டு முன்பிருந்து. பாப்பா கையில் குரங்கு பின்பிருந்து. மேகம் தந்த மழை முன்பிருந்து. தென் உங்களுக்கு சிறப்பான நாள் பற்றி படம் வரைந்து எழுதுங்களேன். உங்களுக்கு ஸ்பெஷலான டே, அது என்ன டேயாக இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் எழுத கேட்டிருக்காங்க. ஸோ சென்டென்ஸ் மேக் பண்ணி எழுதிக்கோங்க. என்னுடைய பிறந்த நாள் விழா மிகவும் சிறப்பான நாளாக அமைந்தது. அழகான உடைகள், பெற்றோர் மற்றும் நண்பர்களுடன் சேர்ந்து இனிப்புகளை பகிர்ந்து கொடுத்து மகிழ்ந்தேன். நிறைய பரிசுகளும் வாழ்த்துகளும் கிடைத்தன. என் வாழ்வின் மறக்க முடியாத இனிமையான நாளாக அமைந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்த லெசனில் உள்ள ஒர்க் புக் ஆன்சர்ஸ் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.